வணக்கம். நீதித்துறையில ஏன் இடஒதுக்கீடு வேணும்னு என்னுடைய பார்வையில சில செய்திகளை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். அந்த அடிப்படையில இந்த வீடியோவுல சில கருத்துக்களை முன் வச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஏன் நீதித்துறையில இடஒதுக்கீடு வேணும்? ஏன் நீதித்துறையில இடஒதுக்கீடு வேணும்? ஏன்னா நீதித்துறை தான் ஏழை எளிய மக்களினுடைய கடைசி புகலிடம். சட்டத்தின் ஆட்சி நிலைநிறுத்துவதற்கு சமூக கட்டமைப்பினுடைய பிரதிபலிப்பு நீதித்துறையில எதிரொலிச்சா மட்டுமே அனைத்து மக்களுக்கான உரிமைகளும் அவர்களுடைய பாதுகாப்பையும் நம்ம உறுதிப்படுத்த முடியும். அதனாலதான் நம்ம எல்லாம் நீதித்துறையில இடஒதுக்கீடு வேணும்னு அழுத்தமா நம்ம சொல்றோம். நமக்கெல்லாம் இடஒதுக்கீடு வரலாறு பத்தி தெரியும், இருந்தாலும் சில செய்திகளை மட்டும் இங்க சொல்லணும்னு நினைக்கிறேன். குறிப்பா பிரிட்டிஷ் இந்தியாவுல இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு இருந்தது, அதுதான் வரலாறு. கல்வியில, வேலை வாய்ப்புல, அரசியல்ல வஞ்சிக்கப்பட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு இடஒதுக்கீட்டினுடைய அவசியத்தை பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் உணர்ந்திருந்தார். எங்களுக்கும் அதிகாரம் வேணும், எங்களுக்கு என்றால் எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் அதிகாரம் வேண்டும், எங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கப்படணும். யார்கிட்டயோ போயிட்டு அதிகாரத்தை கொடுத்துட்டு போறதுக்கு நாங்க தயார் கிடையாது. நாங்க ஏற்கனவே ஜாதிய இந்துக்களால ஜா இந்த சமூகத்தால பாதிக்கப்பட்டிருக்கோம். அப்ப திரும்பவும் ஆட்சி அதிகாரத்தை ஜாதி இந்துக்களோட கைகளுக்கு போச்சு அப்படின்னா ஜாதி இந்துக்களுடைய கைகளுக்கு போச்சு அப்படின்னா எஸ்சி எஸ்டி மக்களினுடைய நிலைமை இன்னும் மோசமாக இருக்கும் அப்படின்னு பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களும் பல தலித் தலைவர்களும் நினைச்சாங்க. அதனுடைய விளைவாதான் வட்டமேசை மாநாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு அந்த காலகட்டங்கள்ல பட்டியலின மக்களுக்கு இந்தியா முழுவதும் ஜாதியால் வஞ்சிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. சொல்லப்போனா அந்த வட்டமேசை மாநாட்டுல பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இருநூறு சதவீதத்துக்கான அதிகாரத்தை கேட்டார். ஆனா அந்த உரிமைகள் எல்லாம் காந்தியால பறி பறிக்கப்பட்டு குறைந்தபட்ச இடஒதுக்கீடு உரிமைகள் தான் பட்டியலின மக்களுக்கு கிடைச்சது. அப்படி கிடைச்ச அந்த குறைந்தபட்ச இடஒதுக்கீட்டுல பட்டியல் சமூக மக்கள் கல்வியால, பொருளாதாரத்தால, அரசியல்ல ஒரு அதிகாரத்துக்கு இன்னைக்கு வர முடிஞ்சது. இந்த இடஒதுக்கீடு பட்டியல் இந்த இடஒதுக்கீடு பட்டியலின மக்களுக்கு மட்டும் வேணும்னு பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் நினைக்கல. சுதந்திர இந்தியாவுல பெண்களுக்கான இடஒதுக்கீட்டிற்காகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யறாரு. அப்ப பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு நேருவினுடைய அமைச்சரவையில வலுவா அவருடைய கோரிக்கையை முன்வைக்கிறாரு, அழுத்தமா கேட்கிறாரு. அதற்கு நேருவினுடைய அமைச்சரவை வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல. அதனால தன்னுடைய ராஜினாமா பதவியை ராஜினாமா செய்து தன்னுடைய எதிர்ப்பை வலுவா காட்டினார். பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களின் கோரிக்கையாலதான் பின்னால காக்கா கலேல்கர் குழு உருவாக்கப்பட்டது. அந்த குழு தான் அதுக்கும் பின்னால மண்டல் கமிஷனா மாறுச்சு. அப்ப அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்கள்னு சொல்லப்படுகிற ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில தான் இடஒதுக்கீடு நிறைவேற்றப்பட்டது. இது பிற்படுத்தப்பட்ட மக்களின் இடஒதுக்கீடு கடந்து வந்த வரலாறு. நாம நீண்ட காலமா எல்லா துறையிலும் இடஒதுக்கீடு வேணும், பட்டியல் மக்கள் மக்களோட பதவி உயர்வு இருக்கு இல்லையா, அரசு பணிகள்ல பதவி உயர்வு, அதுக்கு இடஒதுக்கீடு வேணும், நூறு சதவீதம் ஒரு முழுமையா நிறைவேற்றப்படணும் இடஒதுக்கீடு அப்படின்னு நீண்ட நாளா நம்ம கோரிக்கை வச்சுக்கிட்டே வரோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் முழுமையா இடஒதுக்கீடு நிறைவேற்றப்படாம இருக்கு. அதற்குதான் தந்தை பெரியார் சொல்லுவாரு, நாம எல்லாம் அதிகாரத்துக்கு வரும்பொழுது பார்ப்பனர்கள் நீதிமன்றத்துல தன் கையில வச்சிருப்பாங்க, நீதிமன்றத்துல தன் கையில பார்ப்பனர்கள் வச்சிருப்பாங்க. நான் அதிகாரத்துக்கு வந்துட்டு ஒரு சட்டம் போட்டாலோ அல்லது நமக்கான பிரச்சனைகளை பேசினாலோ நீதிமன்றத்தால அவன் தடுத்துருவான் அப்படின்னு சொல்லுவாரு. அதுதான் சமீபத்துல திருப்பரங்குன்றத்துல கூட நீதிபதிகளுக்கு நடந்துகிட்டதை நாம பார்த்தோம். அதே மாதிரி பல வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தால நிராகரிக்கப்பட்டு மக்களுக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டது. மிக முக்கியமா அதிகாரத்தை வந்து நடைமுறைப்படுத்துகிற ரெண்டு துறைகள் இந்தியாவுல இருக்கு. ஒண்ணு காவல்துறை, இன்னொன்னு நீதித்துறை. அதிகாரத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய ரெண்டு துறைகள். இந்த நீதித்துறையிலும் காவல்துறையிலும் இது வரைக்கும் இடஒதுக்கீடே கிடையாது. அதை நடைமுறையே படுத்தல. ஏன் இடஒதுக்கீடு இல்லை அப்படின்னா, அது அதிகாரத்தை செயல்படுத்துற இடத்துல இருக்கிறதுனால நமக்கு அந்த ரெண்டு துறையிலும் இடஒதுக்கீடு தர மறுக்கிறாங்க. இன்னைக்கு இந்த நாட்டுல உலகமயமாக்கல், த தாராளமயமாக்கல் மூலமா எல்லாமே தனியார் மயமாயிடுச்சு, தனியார் நிறுவனம் ஆகிடுச்சு. அப்ப அரசு துறைகள்ல இடஒதுக்கீடு கம்மியாயிட்டே வருது. இருபது இருபத்தஞ்சு வருஷமா பல அமைப்புகள் தனியார் துறையில இடஒதுக்கீடு வேணும், சமூக நீதியை நிலைநாட்டணும்னு பேசிட்டு வரும். ஆனா ஒரு மாநிலத்துல ஆஹ் ஒரு மாநிலத்துல மட்டும் தனியார் துறையில காவல்துறையில இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறாங்க, நடைமுறைப்படுத்திருக்காங்க. தனியார் துறையிலும் காவல்துறையிலும் நடைமுறைப்படுத்திருக்காங்க. அது எங்க அப்படின்னா செல்வி மாயாவதி அவர்களால் பகுஜன் சமாஜ் கட்சி ஆட்சி காலத்துல மட்டும்தான் அந்த நடைமுறை இருந்தது. அதன் பிறகு அவங்களுடைய ஆட்சி பறிபோனதுக்கு பிறகு அந்த இடஒதுக்கீட்டை புறந்தள்ளிட்டாங்க. இது அங்க நடந்த ஒரு வரலாறு. அப்ப நீதித்துறையில பட்டியலின பிரதிநிதிகள் திறமையால உச்ச நீதிமன்ற நீதிபதியா வந்தா கூட அவரை செருப்பால அடிக்கிறாங்க. நீதித்துறையில ஊழல் நடக்குதுன்னு பட்டியல் சமூகத்து பிரதிநிதி நீதிபதி சொன்னா அந்த நீதிபதிக்கு பைத்தியக்கார பட்டம் கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்புறாங்க. இப்ப சமீபத்துல கூட பாதிக்கப்பட்ட தலித் மக்களின் வழக்கை நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை கண்டித்த ஒரு மாவட்ட நீதிபதிக்கு பணியிட பணியிடை நீக்கம் செய்யறான். அப்போ பட்டியல் சமூகத்துல இருக்கிற ஒரு நீதிபதி தன் திறமையால அதிகாரத்துக்கு வந்தாலும் கூட அங்க அவருக்கு மிகப்பெரிய அநீதி இழக்கப்படுது. யாருக்கு நீதி யாருக்கு நீதிபதிக்கு அந்த அநீதி நடந்துகிட்டு இருக்கு, வேற யாருக்கும் கிடையாது. அப்போ இந்தியாவினுடைய நான்கு தூண்களா இருக்கக்கூடிய இந்த நீதித்துறையில பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள் முற்றிலுமா நிராகரிக்கப்படுறாங்க. பெரும்பான்மையா அதிகார வர்க்கங்களால் பொய் வழக்குகள் புனையப்பட்டு சிறைகளுக்கு போகிறது பட்டியலின மக்கள் தான். நீதிமன்றத்தால பட்டியலின மக்களுக்கு உரிய நீதியை இங்க கொடுக்கறதே கிடையாது. ஆதிக்க சாதிகள் பெரும்பான்மையா நீதித்துறையில உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. நீதித்துறையில ஆதிக்க சாதிகள் அதிகமா இருக்கிறதுனால தவறுன்னு நிரூபிக்கப்பட்ட தவறுன்னு நிரூபிக்கப்பட்ட ஒரு தீர்ப்பை கூட அவங்க நினைச்சா விடுவிச்சிட முடியும். ஏன்னா நீதிபதியினுடைய தீர்ப்பு தான் இறுதியானது. அதுல எவ்வளவு நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணியிருந்தாலும், அந்த வழக்குல நம்ம எவ்வளவு ஆர்கியூமெண்ட் பண்ணியிருந்தாலும், ஆதாரங்களை கொடுத்திருந்தாலும் கூட அந்த நீதிபதி நினைச்சிருந்தாருன்னா விடுவிச்சிட முடியும். அதற்கு உதாரணம் தான் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய வழக்கு. அந்த வழக்குல ஆரம்பத்துல என்ன நடந்ததுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். கர்நாடகாவுல நடந்த அந்த வழக்குல ஆஹ் அவங்க டாக்குமெண்ட் ரீதியாவே தவறு செய்திருக்கிறாங்க அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருந்தாலும் பார்ப்பனர் சமூகத்தை சார்ந்தவர் என்பதனால அதிகார மையத்தால ரொம்ப இயல்பா அவங்க விடுதலை செய்யப்பட்டாங்க. அதன் பிறகு வேறொரு நீதிபதியால அவங்களுக்கு தண்டனை கிடைச்சது. அதன் பிறகு எல்லோரும் லோககுருன்னு சொல்லுகிற சங்கராச்சாரியார் நான் சொல்லிதான் கொலை செய்துட்டாங்க அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்தும் கூட, இப்படி எல்லாம் வாக்குமூலம் இருந்து அந்த குற்றத்திற்கான எல்லா ஆதாரங்களும் இருந்தும் கூட நீதிமன்றத்தால விடுவிக்கப்பட்டாருங்கிறது தான் வரலாறு. அப்போ நீதித்துறை அதிகார மையங்களுக்கு இவ்வளவு சலுகைகள் காட்டுது. அப்போ யாருக்கு அநீதி இழக்குது? அடித்தட்டு மக்களுக்கு எப்படி நீதி கிடைக்கும்? அவர்களுக்கு அநீதி தானே எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்ப இன்னைக்கு நாங்க படிச்சு வந்துட்டோம். அப்படி படிச்சு வந்தாலும் நீதித்துறையில பட்டியலின பழங்குடி மக்கள் புறக்கணிக்கப்படுறாங்க. இதற்கு சில புள்ளி விவரங்களை சொல்றேன், வாய்ப்பு இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீதிபதி நியமனங்கள்ல கிட்டத்தட்ட இந்த ஏழு வருஷத்துல நீதிமன்றத்துல சமூக நீதி முற்றிலுமா கடைபிடிக்கப்படவே கிடையாது. எஸ்சி பட்டியலினத்தை சமூகத்தை சார்ந்தவங்க மூணு புள்ளி எட்டு சதவீதம், அதாவது முப்பத்தி ரெண்டு பேர் தான் நீதிபதிகளா நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பழங்குடியினர்ல ரெண்டு சதவீதம், அதாவது பதினேழு பேர் தான் நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஓபிசியில பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம், நூத்தி மூணு பேர் தான் நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி மைனாரிட்டி சிறுபான்மையினர்ல அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் தான். ஆனா பொது பிரிவு ஓப்பன் கேட்டகரின்னு சொல்ல அந்த கேட்டகரி பார்த்தோம்னா எழுபத்தாறு புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீதம், கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் உயர் ஜாதின்னு சொல்லப்படுகிற பிராமணர்களும் ஜாதி இந்துக்களும் மட்டுமே நீதிமன்றங்களை ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. அப்போ இத்தனை தலைமுறையா படிச்ச எங்களுக்கு தகுதி இல்லையா? இன்னைக்கு வழக்கறிஞர்களாக நீதிபதிகளாக இந்தியா முழுக்க நாம வளர்ந்திருக்கிறோம். நீதித்துறையில உரிய பங்கு நமக்கு கிடையாது. நமக்கு தொடர்ந்து அநீதி அநியாயத்தின் உச்சம் தான் நடந்துகிட்டு இருக்கு, அநீதி தான் நடந்துட்டு இருக்கு. அதனால இடஒதுக்கீட்டை நீதித்துறையில கொடுத்தே ஆகணும். ஏன்னா ஒரு சமூக நீதி, ஒரு சமூகத்தின் நீதி, சமூக நீதி நிலைநாட்டப்படணும். அந்த சமூகத்துல இருந்து நீதித்துறையில போனாதான், நீதிபதியா இருந்தாதான் எங்களுக்கு நீதி கிடைக்கும். அதனாலதான் இந்த கோரிக்கைகளை நம்மளுடைய இயக்கங்கள், நம்முடைய சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. அரசு துறை எல்லாம் தனியார் மயம், கார்பரேட் மயமானதுனால நமக்கு ஏற்கனவே இடஒதுக்கீடு பறி போயிடுச்சு. தூய்மை பணியாளர்ல கூட இன்னைக்கு வந்து பிரச்சனையா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ பதவி உயர்வுல இடஒதுக்கீடு கிடையவே கிடையாது ஆல்ரெடி. அப்ப ஏறத்தாழ எழுபத்தஞ்சு வருஷமா மாறி மாறி ஆட்சி செய்த திராவிட கட்சிகளாக இருக்கட்டும், அல்லது மத்தியில ஆண்ட காங்கிரஸ் பிஜேபி ஆகட்டும், இவங்க எல்லாம் முழுமையா இடஒதுக்கீடை நிறைவேற்றவே கிடையாது. நூறு சதவீதம் அதற்கான நிறைவேற்ற அந்த பணிகளை நிறைவேற்றல. அப்ப எல்லா ஆட்சி காலத்திலும் நாம தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டுதான் இருக்கணும். அதனாலதான் நாம திரும்ப திரும்ப என்ன சொல்றோம் அப்படின்னா, பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கை வழியில நாம அதிகாரத்துக்கு போனாதான் இந்த பிரச்சனைகளை, நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். இதுதான் நாங்க சொல்றதுக்கான காரணமும் கூட. ஆக பரந்து விரிந்த ஒரு ஜனநாயக நாட்டுல கிட்டத்தட்ட முப்பது நாற்பது சதவீதம் இருக்கிற பட்டியலின மக்களுக்கு ஒரு துறையில நீ நீதியே இல்லாம இருக்குதுன்னா அது நீதித்துறையில மட்டும்தான். அப்ப இந்த நீதித்துறையில இடஒதுக்கீட்டுக்கான போராட்டங்களை கையில் எடுக்கணும். இதுல பாரபட்சமே பார்க்க கூடாது.
இன்னைக்கு பட்டியல் இனத்துல சட்டம் படிச்சவங்க நிறைய பேர் இருக்கும். சட்டம் படிச்ச நம்மளோட வழக்கறிஞர்களுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, நாம நீதித்துறையில போகணும்னா சரியான போராட்டங்களையும் வியூகங்களையும் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால தயவு செஞ்சு நீதித்துறையில இடஒதுக்கீட்டை அமல்பட்டு அமல்படுத்துவதற்கான போராட்டத்தையும் அதற்கான விழிப்புணர்வையும் நாம வலுவா ஏற்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அப்பதான் எளிய மக்களுக்கான நீதிங்கிறது எப்போதும் கிடைக்கும். இல்லைன்னா நாம எல்லாம் அதிகாரத்துக்கு போனா கூட நம்ம எல்லாம் அதிகாரத்துக்கு போனா கூட எம்எல்ஏ ஆனாலும் கூட, முதலமைச்சர் ஆனாலும் கூட, ஏன் பிரதமரே ஆனாலும் கூட அவங்க நீதித்துறையின் மூலமா நம்மளை வஞ்சிப்பாங்க. அப்ப அந்த இடத்துல பெரும்பான்மையா நாம உள்ள போனாதான் அதை ஈடு செய்ய முடியும். ஏன்னா உச்ச நீதிமன்றத்துல அதன் தலை தலைமை நீதிபதியே ஒருத்தன் செருப்பால் அடிச்சதையே இங்க இருக்கிற முற்போக்காளர்கள் மற்றவங்க எல்லாம் நியாயப்படுத்துறாங்க. அப்படியான நாட்டுல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப பார்ப்பனிய முதலாளித்துவ ஆட்சியான பிஜேபியினுடைய ஆட்சி நீதித்துறையை தன்னுடைய சுண்டு விரல் ஆற்ற அளவுக்கு வச்சிருக்கு. பார்ப்பனியமும் முதலாளித்துவமும் பேராபத்துன்னு சொன்னாரு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். மத்திய அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டுல நீதித்துறையோ தேர்தல் ஆணையமோ போச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய ஆபத்தை எளிய மக்களுக்கு விளைவிக்கும் என்பதுதான் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய கூற்று. ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அவங்க கையில போயிடுச்சு, இப்ப நீதிமன்றம் அவங்க கையில போயிருக்குது. அப்ப இதை மீட்டெடுக்க வேண்டிய கடமையும் அவசியம் நம்ம எல்லோருக்குமே இருக்கு. ஏன்னா சட்டத்தின் ஆட்சி தான் நம்மை போன்ற எளிய மனிதர்களை சமூகத்திலிருந்து பாதுகாக்கும், சமூக தீண்டாமையிலிருந்து பாதுகாக்கும் பாதுகாக்கும். அதனாலதான் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் கான்ஸ்டிடியூஷன்ல நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறார். கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் இந்த நாட்டை ஆளணும். சட்டத்தின் ஆட்சி தான், சட்டத்தின் ஆட்சி நடந்தாதான் ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். ஜனநாயக ஆட்சியை நிலை நிறுத்துவதற்கு நீதித்துறையில நம்முடைய பங்களிப்பு அதிகமா இருக்கணும். அந்த பங்களிப்பை உறுதிப்படுத்துவதற்காக இதற்கான போராட்டங்களை முன்னெடுக்கணும், முன்வைக்கணும் அப்படிங்கிறதான் நான் இந்த வீடியோ மூலயமா என்னுடைய கருத்தா பதிவு செய்யறேன். அதற்கான போராட்டங்களை முன்னெடுப்போம் அப்படிங்கிற விவாதத்தை உருவாக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில நான் இந்த காணொலியை முடிக்கிறேன். இது போன்ற அரசியல் சமூகம் சார்ந்த வேறொரு செய்திகளோட பேசுவோம். நான் உங்கள் Bhavani Ilavenil. நன்றி. இது வாய்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி. நன்றி.